பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் மாவட்டம் கடவூர் ஊராட்சி ஒன்றியம் மாவத்தூர் ஊராட்சியில் குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. தாசி ரெட்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு அதிகாரி மற்றும் ஊராட்சி மன்ற செயலாளர் பிச்சுமணி தலைமை தாங்கினார். கூட்டத்தில் கிராம ஊராட்சி நிர்வாக செயல்பாடுகள் மற்றும் பொது நிதி செலவினங்கள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. காட்சி மாற்றம், மக்கள் பங்கேற்பு. இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவரும் வாக்காளர் உறுதிமொழி எடுத்துக் கொண்டதுடன் தொழுநோய் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு உறுதிமொழியையும் எடுத்தனர். குடியரசு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த கிராம சபை கூட்டம் பொதுமக்கள் பங்கேற்புடன் சிறப்பாக நடைபெற்றது.
வாக்காளர் உறுதிமொழி. மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலின்றியும் வாக்களிப்போம் என்றும் உறுதிமொழி கூறுகிறோம்.
உறுதிமொழி. தொழுநோய் மைக்கோபாக்டீரியம் லெப்ரே என்ற பாக்டீரியா கிருமினால் காற்றின் மூலம் பரவுகிறது என்பதனை நான் அறிவேன். உணர்ச்சியற்ற தேமல், படை போன்ற தேமல் நோய் உள்ளவர்களையோ அல்லது தொழுநோயினால் உடல் குறைபாடு உள்ளவர்களையோ எனது குடும்பத்திலோ அல்லது வீட்டின் அருகிலோ இருந்தால் உடன் அவர்களை அருகில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அல்லது அரசு மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை ஏற்பாடு எடுக்க ஏற்பாடு செய்வேன். அவர்களை அன்பாகவும் எனது குடும்ப உறுப்பினர்கள் போலவும் வேறுபாடு இல்லாமல் உரிய மரியாதையுடன் நடத்துவேன். தொழுநோய் முற்றிலும் குணமாக கூடியது. ஆரம்ப நிலை சிகிச்சை உடல் குறைபாட்டை ஏற்படுத்தாது.
சிகிச்சை உடல் குறைபாட்டை ஏற்படுத்தாது.
தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை ஒதுக்கக்கூடாது போன்ற விவரங்களை அண்டை அயலாருக்கு தெரிவித்து விழிப்புணர்வு விழிப்புணர்வினை ஏற்படுத்துவேன்.
தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை ஒதுக்கக்கூடாது போன்ற விவரங்களை அண்டை அயலாருக்கு தெரிவித்து விழிப்புணர்வினை ஏற்படுத்துவேன்.
தேசப்பிதா மகாத்மா காந்தியின் கனவை நனவாக்கும் வகையில் தொழுநோய் இல்லாத இந்தியா உருவாக அனைவருடன் இணைந்து ஒத்துழைப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
தேசப்பிதா மகாத்மா காந்தியின் கனவை நனவாக்கும் வகையில் தொழுநோய் இல்லாத இந்தியா உருவாக அனைவருடன் இணைந்து ஒத்துழைப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். குடியரசு தின கிராம சபை கூட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திங்கட்கிழமை காலை பதினோரு மணி அளவில் தனி அலுவலர் சுரேஷ்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்ட நடவடிக்கைகள் விவரம். பொருள் ஒன்று, கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். பொருள் ரெண்டு, கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை வாசித்தல். பொருள் மூணு, கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை குறித்து விவாதித்தல். ஊரக பகுதிகளில் ஏடிஎஸ் கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் உறுதி செய்தல். அனைத்து குக்கிராமங்களிலும் ஒட்டுமொத்த துப்புரவு பணி முழுமையாக மேற்கொள்ளுதல். அனைத்து அரசு அலுவலகங்களை சுத்தம் செய்தல். சுத்தமான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி மாதம் இருமுறை சுத்தம் செய்தல். பிரதி மாதம் அஞ்சாம் தேதி மற்றும் இருபதாம் தேதி தகுந்த அளவு குளோரின் கலந்து குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல். டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசுக்கள் பின்வரும் பொருட்களில் உற்பத்தியாவதை தடுத்தல். தெளிந்த நீர் தொட்டி, பயன்பாடற்ற பானைகள், குளிர்சாதன பெட்டி பின்புறம், பழைய டயர், தேங்காய் மட்டைகள், செடிகள் வளரும் தொட்டி, புதிய கட்டுமான பணிகள் நடக்கும் இடங்கள் மற்றும் இதர தண்ணீர் தேங்கும் இடங்களில் தண்ணீர் தேங்காமல் அவற்றை முறையாக அகற்றி கொசுக்கள் உற்பத்தியாகாமல் தடுக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளுதல். பொருள் நாலு, மக்கள் திட்டமிடல் இயக்கம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டிற்கான கிராம வளர்ச்சி திட்டத்திற்கு ஒப்புதல் பெறுதல். பதினஞ்சாவது மத்திய மானிய குழுவினால் கிராம ஊராட்சிகளுக்கு வழங்கப்படும் மானிய நிதி கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் பயன்படுத்தப்பட வேண்டும். கிராம ஊராட்சிகளில் ஏற்கனவே உள்ள கட்டுமான வசதிகள் மற்றும் இதர வசதிகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இருபத்தாறு இருபத்தி ஏழாம் ஆண்டு நிதியாண்டிற்கு தேவையான பணிகள், வசதிகள் ஆகியவற்றை தொகுத்து கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டம் தயாரித்தல் வேண்டும். பொருள் அஞ்சு, தொழிலாளர் வரவு செலவு திட்டம். இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டுக்கான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையுடன் விவாதித்தல். பொருள் ஆறு, தொழிலாளர் வரவு செலவு திட்ட பணிகள். இருபத்தாறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான தொழில் தொழிலாளர் வரவு செலவு திட்டத்திற்கு பணிகள் தேர்வு செய்யப்பட வேண்டும். இதனை புதிதாக உருவாக்கப்பட்ட வளர்ச்சியடைந்த இந்தியா ஊரக வேலை வாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகளின் பட்டியலை கீழ்கண்ட நான்கில் முக்கிய பிரிவில் தேர்வு செய்து விவாதித்தல். ஒன்று, நீர் பாதுகாப்பு மற்றும் நீர் பாதுகாப்பு தொடர்பான பணிகள், ஊரக உள்கட்டமைப்பு தொடர்பான பணிகள். மூணு, வாழ்வாதார மேம்பாட்டு பணிகள். நாலு, பருவநிலை மாற்றம் மற்றும் பாதகமான வானிலை நிலைமைகளை எதிர்கொள்ளும் பணிகள். பொருள் ஏழு, நலிவு நிலை குறிப்பு நிதி. கிராமங்களில் உள்ள மிகவும் ஏழ்மையான குடும்பங்களை கிராம சபை மூலமாக தேர்வு செய்து தேசிய ஊரக வாழ்வாதார இயக்கம் என்ஆர்ஐஎம் மூலமாக நலிவு நிலை குறைப்பு நிதி கொடுத்து அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக முன்னுரிமை பட்டியல் தயார் செய்து கிராம சபையில் ஒப்புதல் பெறுதல். பொருள் எட்டு, தூய்மை பாரத இயக்கம் ஊரக திட்டம். தூய்மை பாரத இயக்கம் ஊரகம் திட்டம் வழிகாட்டி நெறிமுறைகளின்படி தமிழ்நாட்டில் உள்ள கிராம ஊராட்சிகளில் திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற நிலையை தக்க வைப்பதுடன் திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மையுடன் தூய்மையான கிராமங்களாகும். அதாவது பொது இடங்களில் குப்பை கூளங்கள், கழிவுநீர், நெகிழ்ந்த கழிவுகள் இல்லாதிருத்தலும், தகவல், கல்வி மற்றும் தொடர்பு ஆகியவற்றின் மூலம் சுகாதார செய்திகளை பொதுவில் காட்சிப்படுத்தி திறந்த வெளியில் மலம் கழித்தலற்ற நிலையினை தக்க வைத்து முன்மாதிரி கிராம ஊராட்சிகளாக பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது ஊராட்சிகள் ஓடிஎஃப் பிளஸ் மாடல் வில்லேஜ் நிலையை அடைந்துள்ளது. பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது கிராம ஊராட்சிகளில் முதல் கட்ட சரிபார்ப்பு பணி பன்னெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு ஊராட்சிகளிலும் முடிவடைந்துள்ளது. மேலும் இரண்டாம் கட்ட சரிபார்ப்பு பணிகள் ஏழாயிரத்தி ஏழு ஊராட்சிகளிலும் முடிவடைந்துள்ளது. இவ்வூராட்சியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் சுத்தமான குடிநீர் வசதி கொடுக்கப்பட்டிருப்பின் கிராம ஊராட்சிகளை பொறுத்து சுத்தமான மற்றும் சுகாதாரமான ஊராட்சியாக கீழ்கண்டவாறு கிராம சபை கூட்டத்தில் அறிவிக்க வேண்டும். கரூர் மாவட்டம் கடவூர் ஊராட்சி ஒன்றிய பிரிவில் திறந்த வெளியில் மலங்கழித்தலற்ற நிலையை திடவ மற்றும் திரவ கழிவு மேலாண்மையில் தன்னிறைவு பெற்று பார்வைக்கு தூய்மையாகவும் விளங்குவதால் மேற்கண்ட ஊராட்சியின் முன்மாதிரி ஊராட்சியாகவும் மற்றும் இவ்வூராட்சியில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் சுத்தமான குடிநீர் வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இவ்வூராட்சி சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதாரமான ஊராட்சியாக அறிவிக்கப்படும் என தீர்மானம் நிறைவேற்றப்படுதல். பொருள் ஒன்பது, ஜல்ஜீவன் திட்டம். ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் கிராம குடிநீர் உட்கட்டமைப்பு பணிகளுக்கு பத்து சதவீத சமூக பங்களிப்பினை வழங்குவதன் மூலம் கிராம ஊராட்சியின் குடிநீர் விநியோக பணிகளில் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்தல். கிராம ஊராட்சியில் செயல்பாட்டில் இருக்கும் மற்றும் புதிதாக செயல்படுத்தப்படும் கூட்டு குடிநீர் திட்டங்களின் செயல்பாடு மற்றும் திட்டத்தின் முழுமையான விவாதத்தினை கிராம சபையில் விரிவாக எடுத்துரைத்து இது தொடர்பாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். பயிற்சி பெற்ற கிராம மகளிர் சுய உதவி குழு பெண்களை கொண்டு ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்டுள்ள கள ஆய்வு கருவிகளை பயன்படுத்தி பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் தரத்தினை ஆய்வு செய்து உரிய பதிவேட்டினை பதிவு செய்வதை உறுதி செய்தல். கிராம ஊராட்சியினை வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என்ற நிலைக்கு மேம்படுத்த மேம்படுத்த மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்து பணி பணிகளும் கட்டாயம் கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தில் இடம்பெறுவதை உறுதி செய்தல். கிராம ஊராட்சியில் உள்ள பள்ளிகள், அங்கன்வாடி மையங்கள், அரசு பொது கட்டடங்கள் அனைத்திலும் குழாய் இணைப்புகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதை உறுதி செய்தல். குடிநீர் விநியோகம் மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு.
தமிழ்நாடு அரசால் அரசாணை எண் இருநூத்தி அறுபது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை நாள் ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டின் படி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள மாதாந்திர கட்டணம் ரூ முப்பதுக்கு குறையாமல் குடிநீர் கட்டணம் செலுத்தப்படுவதை உறுதி செய்தல். அனைத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளிலும் குளோரின் கலப்பான் கருவிகளை பொருத்தி குடிநீரில் குளோரின் கலப்பதை உறுதி செய்தல். ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் அனைத்து வீடுகளுக்கும் நூறு சதவீத குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப்பட்ட ஊராட்சியினை வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என கிராம சபை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கிராம ஊராட்சி நிதி தலைவரால் சான்றளித்து வழங்குதல். ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் குடிநீர் குழாய் இணைப்புகள் வழங்கப்பட்ட பின்னர் வீட்டின் குடும்பத் தலைவரின் ஆதார் எண்ணினை பெற்று ஜல்ஜீவன் இயக்க இணையதளத்தில் ஐஎம்எஸ் போர்ட்டில் பதிவேற்றம் செய்வதை உறுதி செய்தல். பொருள் பத்து, சிறுபாசன ஏரிகள் புதுப்பித்தல் குறித்த விவரம். இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு மாநில நிதியின் கீழ் இரண்டாம் கட்டம் சிறுபாசன ஏரிகளை புதுப்பிக்க தேர்வு செய்யப்பட்ட பணிகள் முன்னேற்றம் குறித்து விவாதித்தல். பொருள் பதினொன்று, தொகுதி மேம்பாட்டு திட்டம், பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம், அரசு பள்ளிகளில் ஒட்டுமொத்த தூய்மைக்கு புத்துயிர் அளித்தல் திட்டம் மற்றும் நபார்டு நிதி உதவியின் பள்ளி கட்டடங்கள் கட்டுதல் ஆகிய திட்டங்களின் கீழ் நடப்பாண்டில் எடுக்கப்பட்ட பணிகள் மற்றும் வரும் நிதியாண்டில் பள்ளி மேம்பாட்டு திட்டங்கள் மீது எடுக்கப்பட்ட வேண்டிய பணிகள் விவரம். பொருள் பன்னெண்டு, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், தமிழ்நாடு மாநில ஊ- ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் செயல்பாடுகள். உள் தணிக்கை மற்றும் வெளி தணிக்கை முடிந்த ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புகளின் தணிக்கை அறிக்கைகளை சமர்ப்பித்தல். ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புகளின் பதவிகளை புதுப்பித்தல். தமிழகத்தின் எஞ்சியுள்ள கிராம ஊராட்சிகளிலும் உள்ள சமுதாயம் சார்ந்த அமைப்புகளின் பங்களிப்புடன் ஏழை எளிய மக்களின் நலிவுற்ற தன்மையையும் வறுமையையும் குறைப்பதற்காக கிராம செழுமை மீட்சி திட்டம் கீழ்கண்ட தலைப்புகளில் உரிமை சார்ந்த திட்டம், பொது சொத்துக்கள் சேவைகள் மற்றும் வள மேம்பாட்டு திட்டம், சமூக மேம்பாட்டு திட்டம் மற்றும் வாழ்வாதார மேம்பாட்டு திட்டம் தயார் செய்யப்பட்டு ஒப்புதல் பெறுதல். உங்கள் கனவை சொல்லுங்க திட்டத்தின் கீழ் கடந்த ஐந்தாண்டுகளில் அரசு துறைகள் மூலம் செயல்படும் திட்டங்களான பற்றி விவாதித்தல். இந்த ம- இந்த கிராம சபையில் வந்து இன்னும் ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருந்தால் பின்னாடி ஒரு மனுவா கொஞ்சம் அப்புறமா கொஞ்சம் எழுதிக்கலாம். ஓவர்சீர் வந்துடுவார். நீங்கள் வந்து.